அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். குரு பகவானை பொறுத்தவரை திருக்கணிதத்தின்படி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ஆனால் முழுமையாக வாக்கிய கணிதத்தின்படி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியே வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. அந்த வகையில பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வக்ர நிவர்த்தி பெற்று ரோஹிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்பட போகும் திடீர் திருப்பங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக குரு சன்னதியில் கூட்டு பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டுங்க. ஏனெனில் இந்த குருவானவர் தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரனுடைய வீட்டிற்கு அல்லவா செல்கிறார். அதற்காக நாம் பயப்பட தேவையில்லைங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்றும் குரு சேர்ந்தால் கோடி தோஷம் நிவர்த்தி என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதிரில் வந்து குரு பார்த்தால் பகை உணர்வு மாறி பாச உணர்வு கூடும். எனவே இந்த குரு பெயர்ச்சி எல்லோர் வாழ்விலும் எதிர்பாராத மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்கப் போகிறது. குரு பார்வை பதியும் இடமெல்லாம் பலம் பெறப்போகிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறார். ஆறில் குரு வந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. நவகிரகங்களுடைய பார்வை பலத்தால பல விதங்களிலும் நன்மை செய்யும் கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். இப்பொழுது ரூண ரோகஸ்தானமான ஆறாம் இடத்திற்கு வருகிறாருங்க. எனவே கடன் சுமை கூடுமோ, காரிய தடை ஏற்படுமோ என்றெல்லாம் குழப்பமடைய வேண்டாங்க. ஏனெனில் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு தான் பலம் அதிகம். இருப்பினும் எதிரிகளுக்கு மத்தியில் தான் உங்களுடைய இருப்பிடம் இருக்குங்க. எனவே நீங்கள் செய்யும் எந்த முயற்சியையும் அது நிறைவேறும் முன்பாக யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. குருவினுடைய வக்ர இயக்கத்தில் எதிர்பார்ப்புகள் யாவும் நிறைவேறுங்க. அகலக்கால் வைக்க வேண்டாங்க. எதை செய்தாலும் அனுபவஸ்தர்கள் அல்லது ஆன்மீக பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குருவின் புடைய பார்வை எந்தெந்த இடங்களில் பதிகிறது, அதற்கு தகுந்தாற்போல் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல பதிகிறதுங்க. எனவே அந்த இடங்கள் புனிதமடைகிறது. குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க, பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. அதே போல் புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கை கொடுக்குங்க. அதே போல் அடுத்தவர்கள் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் ஆதாயம் உண்டு. அதே போல் குடும்பத்தில் இதுவரை இருந்த மனக்கசப்புகள் மாறுங்க. அரசியலகத்தில் உள்ளவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குருவினுடைய பார்வை பதிவதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையுங்க. மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுதுங்க. திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. புதிதாக தொழில் தொடங்குவீங்க. ஆதாயம் தரும் தகவல்கள் அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குருவினுடைய பார்வை பதிவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பதிவதால் புதிய நட்பு வட்டாரம் அமையுங்க. எதிர்பாராத பயணத்தால் இதயம் மகிழும். சங்கிலி தொடர் போல வந்த கடன் சுமை குறையுங்க. நீண்ட தூரத்தில் பணிபுரியும் உறவினர்களோ நண்பர்களோ உங்களுடைய நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஆர்வம் கொடுங்க. இடமாற்றம் ஊர் மாற்றம் எளிதில் கிடைக்குங்க. பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், பெற்றோருடைய மணிவிழா நடத்தும் வாய்ப்பு கைகூட இருக்குது. ஊதிய உயர்வுடன் கூடிய நல்ல வேலை கிடைத்து வெளிமாநிலம் அல்லது நீண்ட தூரங்களில் உள்ள ஊர்களில் பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் மிருகசிரீஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த வகையில் ரோகிணி நட்சத்திர காலில் சந்திரனுடைய சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது விரயங்கள் அதிகரிக்குங்க. எதிர்பாராத விதத்தில் மாற்றங்கள் அமையுங்க. பயணங்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவெடுப்பீங்க. இல்லத்தில் இதுவரை நடைபெறாத சுப காரியங்களும் கூட நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளுடைய மேற்படிப்புக்கான முயற்சி வெற்றி பெறுங்க. நண்பர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இருந்தாலும் மனதில் இனம் புரியாத கவலையே எப்போதும் இருக்குங்க. மனபயம் அதிகரிக்குங்க. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கும் போது என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூமி விற்பனையால் லாபம் கிடைக்குங்க. சகோதர வர்க்கத்தினருடைய ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடும். சொத்து பங்கீடுகள் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. சொந்தங்களில் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. அதே போல் பொதுநலத்தில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படுங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பயணங்கள் அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்க மறுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்களில் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமையுதுங்க. அதாவது உங்களுடைய இந்த ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்ந்துங்க. அன்று கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. மூன்றாம் இடத்து ராகுவால் தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. தொகை எதிர்பார்த்தபடி வந்து கொண்டே இருக்குங்க. பெரியவர்களுடைய ஆலோசனை கை கொடுக்குங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீங்க. மனக்கசப்பும் வீண் விரயமும் மாறுங்க. தேனான வாழ்க்கைக்கு திரவிய லாபம் கிடைக்குங்க. கேதுவினுடைய ஆதிக்கத்தால் பூர்வீக சொத்துக்கள்ல லாபம் கிடைக்குங்க. பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. எதிரிகள் ஆச்சரியப்படும் விதத்தில் உங்களுடைய முன்னேற்றம் அமையும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக பெண்மணிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் ஒருவரை ஒருவர் பொருந்து கொண்டு செயல்படுங்க. பிள்ளைகள் வழியில் விரயம் உண்டு. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மேற்பார்வையில் உங்களுடைய குழந்தைகளை வைத்துக் கொள்வது நல்லது. உடன்பிறப்புகளுடைய திருமணம் சிறப்பாக நடைபெறுங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இல்லத்து பூஜை அறையில் குரு பகவான் படம் வைத்து முல்லைப்பூ மாலை சூட்டி குரு கவசம் பாடி வழிபட்டு வருவது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.